இன்றைக்கி ஆட்டு ஈரல் பெப்பர் கிரேவி எப்படி செஞ்சுருக்கேன்னு காட்டுறேன் வாங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு தாளிச்சுக்கோங்க. ரெண்டு வெங்காயம், ஒரு தக்காளி. நல்லா பொடியாக நறுக்கின வெங்காயத்தை எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கோங்க. அரை கிலோ ஈரல் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், அதையும் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. தக்காளி போட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும், அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கறி மசாலா ஒரு ஸ்பூன், காரம் வேணும்னா இன்னொரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. பெப்பர் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. முழு மிளகு இருந்தாலும் அதை அரைச்சி போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நல்லா வெங்காயம், தக்காளி, மிளகு, மிளகாத்தூள்னால் நல்லா மிக்ஸ் ஆகணும் வெங்காயம் தக்காளியோட. காரம் வேணும்னா ஒரே ஒரு பச்சை மிளகாய் கீறி போட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க. வாஷ் பண்ண ஈரலை அதோடு சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஈரல் வேக விடுங்க. ரொம்ப நேரம் வேகக்கூடாது. ரொம்ப நேரம் வெந்ததுன்னா ஈரல் வந்து ரப்பர் மாதிரி ஆகிடும். அதனால என்ன பண்ணுறீங்க, ஒரு கொஞ்சம் டைம் பார்த்து முன்னாடியே எடுத்துருங்க. கொத்தமல்லி போட்டுக்கோங்க. மட்டன் ஈரல் பெப்பர் கிரேவி ரெடி. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நன்றி.